வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இங்கே வந்திருக்க எல்லோருக்கும் என்னோட வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நான் வணங்கும் திசையே என் தாய் இருக்கும் திசை. என் தாயை வணங்கி இந்த உரையை தொடங்குறேன். எதை தொடங்கினாலும் ஒரு 16 பொருளோ 16 பேரோட தொடங்கணும்னு சொல்லுவாங்க. இங்கே வந்திருக்க கரெக்டாக 16 பேர் வந்திருக்கீங்க. அதனால நான் தொடங்கிடலாம்னு இருக்கிறேன். என்னோட தலைப்பு ஏன் வேணும் வேதாத்திரியம். ஏன் வேணும் வேதாத்திரியம்னு கேட்கும்போதே நான் அந்த வேதாத்திரியத்துக்கு வரும் முன்னால எனக்கு கடவுள் நம்பிக்கையெல்லாம் இல்லை. கடவுள்னா யாருன்னே தெரியாது. தெரியும் எப்படின்னா, காட்டுக்குள்ள கோயில் இருக்கு, சிலைகள் இருக்கு, பல பல பேர் இருக்கு, அப்படிதான் தெரியும். பார்த்தாவே பயந்து வரும். அப்ப கடவுள் யாரு கடவுள் யாருன்னா, நாங்கள் கிராமத்தில் வாழ்ந்தது. அதனால கிராமத்தில் அடிக்கடி திருவிழா வரும். திருவிழா வரும்போதெல்லாம் சாமி ஆட்டம் அது இதுன்னு எங்கள் ஊர் பக்கம் பயங்கரமாக இருக்கும். அதுவும் சிவகங்கை மாவட்டத்தில் சொல்லவே வேண்டாம். அப்படி இருக்கும்போது எங்கள் ஊரில் ஒரு தவணை திருவிழா நடந்துச்சு. எப்போதும் அந்த சாமி ஆடுறவர் அப்போதைக்கு ஆடவே வரமாட்டேன்ட்டார். காரணம் என்னன்னா, எங்கள் ஊர் தலைவருக்கும் அவருக்கும் பயங்கர சண்டை ஆகி போச்சு. அப்போ ஊர் தலைவர்கிட்ட சொன்ன, நீ சண்டை அடிச்சதுனால தான் அவர் சாமி ஆட வரமாட்டேங்கிறாரு, இப்போ என்ன பண்ணுறதுங்கும்போது, அதெல்லாம் கவலைப்படாதீங்க நானே ஆடுறேன் அப்படின்ட்டாரு ஊர் தலைவர். அப்போ விரதம் இரு, எல்லாம் விரதமெல்லாம் இருந்து திருவிழா நேரம் வந்துருச்சு, சாமி ஆடணும். இப்போ அந்த சாமி அழைக்கிறங்கிற ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வைப்பாங்க. சாமி அழைச்சா இவருக்கு வரதில்லை. நான்லாம் சின்ன பையன், எவ்வளோதோ பண்ணுறாங்க, யாரோ வந்து துண்ணூறு போடுறாங்க, வரலை. அப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. ஊரில் ஒரு இருந்த பெரியவர், ரொம்ப வயசானவர், அவர் அங்கே வரல. அவரை போய் கை தாங்களை கூட்டிகிட்டு வாங்கடா அப்படின்னாங்க. சரின்னு போய் 2 பேர் கூட்டிகிட்டு வந்தால் அவர் மெல்ல நடந்து வந்தார். இவர் இப்படியே கையை கட்டிக்கிட்டு நிற்கிறார். நின்ன உடனே அவர் வந்தார். வந்த உடனே அந்த தீபக்கால் எடுத்து அதில் நிறைய சாம்பிராணியை போட்டார். இவரையே பிடிச்சிக்கிறோன்னு ஒரு ஆள். அந்த தீபக்காலை இப்படி கொண்டு போய் வச்சுட்டு திண்ணூறு எடுத்து தலையில போட்டு இப்படி பூசினாரு. இவர் ஆடிட்டார். அண்ணா செம ஆட்டம், எல்லா திருவிழாலாம் முடிஞ்சு போச்சு. அப்போ நான் அவர்கிட்ட போய் கேட்டேன், இவ்வளவு நேரம் போராடி நான் கூட துண்ணூறு போட்டேன், நீ இல்லை நாங்கள் எல்லாம் துண்ணூறு போடும்போது ஆடாதா நீ, அந்த வயசானவர் வந்து துண்ணூறு போட்டேன் எப்படி ஐயா ஆடினேன்னு கேட்டாக்க அவர் சொன்னார், யாரா அந்த கிழவனை போய் கூட்டியாந்தது, நான் இப்படி கையை கட்டிக்கிட்டு நிற்கிறேன், அவரை தீபக்காலை காட்டும்போது என் கையில எல்லா நெருப்பையும் கொட்டிட்டாரு, கையும் சுட்டு என் நெஞ்சும் சுட்டு, அதை எப்படி நான் தாங்குறேன், அதான் குதிச்சுட்டேன்டா அப்படின்னாரு. இப்படித்தான் எனக்கு சாமியை பற்றியே தெரியும். அப்புறம் இந்த ஊர்ல முத்து போட்டு பார்க்குறேன்னு சொல்ல அந்த சோவி, அது ஒரு அம்மா வந்தாங்க. ஸோ சோவி போட்டு பார்க்குறேன், என்னன்னா எங்களோட மாட்டை காணப்பா, எங்கெங்கே தேடியும் கிடைக்கல, கண்ணுக்குட்டியோடு காணாம போச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எங்கள் ஊர் ஆள் ஒருத்தர் இருக்காரு, நான் சின்ன வயசு, அவர்கிட்ட போய் சொன்னேன், ஐயா இப்படி ஒருத்தர் வந்திருக்காங்க, ஒரு அம்மா வந்திருக்கு, இப்படி முத்து போட்டு பார்க்கணும்னு சொல்கிறாங்க, என்ன விஷயமா வந்திருக்குன்னு கேட்டியாடா அப்படின்னாரு. நீங்கள் தான் முத்து போடும் போதே கண்டுபிடிச்ச முடியல அப்படின்னு நான் சொன்னேன். அதை விட்றா நீ சொல்கிற அப்படின்னாரு. ஐயா அது ஏதோ பசுவையும் கண்ணுக்குட்டியும் காணும்னு வந்திருக்கு ஐயா அப்படின்னாரு. அதை வந்தார். வந்த உடனே சலிப்பாக உட்காந்தாரு. இப்படியே முத்தை எடுத்து போட்டார், 2 தவணை 3 தவணை போட்டுட்டு சொன்னார், என்னம்மா தாயும் பிள்ளையும் காணோம்னு சொல்லுதே முத்து அப்படின்னாரு. அப்ப பக்கத்துல இருந்த ஒரு அக்கா, யாரோ சொல்லி கொடுத்து கூட்டி அந்த மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நான்லாம் சொல்லலை அப்படின்னு. அப்ப இப்படி 2 தவணை போட்டுட்டு அந்த அம்மாட்ட சொன்னாரு, உங்க வீட்டுல இருந்து கிழக்கு பக்கம் போய் பாரு, அது கட்டாயம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னாரு. அதே மாதிரி அந்த அம்மா, ஐயா அது சொன்னிச்சு, இப்படி கிடைச்சிருச்சுன்னா நான் நாளைக்கே வந்து அதிக பணம் தரேன், ஏதோ ஒரு 2 ரூபாய் 3 ரூபாய் தான் கொடுத்துச்சு, இன்னும் தரேன் பணம் தரேன். இவர் பத்தாதுன்னு சொன்னார். அப்போதைக்கு தரேன்னு சொல்லிட்டு போச்சு. அதே மாதிரி அடுத்த நாள் பறந்து வந்துச்சு அந்த அக்கா. வந்துட்டு சொன்னுச்சு, ஐயா நீங்க சொன்ன மாதிரியே கிழக்கு பக்கம் நின்றுச்சுன்னு. அப்ப அந்த ஐயாட்ட கேட்டேன், நீ எப்படி ஐயா கரெக்டாக சொன்ன அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, தமிழ்ல ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். கிடைச்சிச்சுன்னா கிடைக்கும், கிடைக்காட்டி கிடைக்காம போகும். நம்மளை வந்து இங்கே ஒன்றும் அவதாரம் போட போறாரு. ஆனா எனக்கு தெரியும், அவங்க ஊர் பக்கம் கிழக்கு பயங்கரமான காடு இருக்கு, எந்த மாடும் அங்கே தான் போகணும், அங்கே கண்ணுக்குட்டி கட்டி போட்டிருப்பாங்க, அல்லது எதுலையாவது சிக்கி இருக்கும், பிடிச்சிட்டு வந்துடலாம் தெரியும். அந்த ஒரு காரணத்தை வச்சு தான் நான் சொல்லுங்க சொன்னேன். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, கடவுள்னா இப்படித்தான் எனக்கு தெரியும். அப்ப கடவுள் யாருங்கிற தெளிவு இங்க வந்துதான் கிடைச்சிச்சு. அறிவு, கடவுள் பற்றிய அறிவுக்குள்ள நான் ஒரு சீரோ, அந்த சீரோவை தான் இங்க வந்து சேர்ந்தேன். அப்படி வரும்போது தான் தவம்னா என்ன, தவம்ங்கிறது நமக்கு எப்படி தேவை, எதனால தவம் தேவைங்கிறதை உணர முடிஞ்சது. தவம்ங்கிறது உண்மையை உணர்வதற்கும் நாமெல்லாம் இறைவன் தான் அப்படிங்கிற அறிகிறதுக்கும் தான் தவம் வேணுங்கிறத இங்க வந்து தான் தவம் கத்துக்கிட்டேன். தவம்ங்கிறது சும்மா எண்ணங்கள் அற்ற நிலையில இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். ஆக்கினை, அப்ப துரியம், இதெல்லாம் என்ன தவம் தானே அப்படின்னா, அது வந்து எண்ணங்களை ஓர்மைப்படுத்துறதுக்குன்னு அது வந்து தவமா ஆகாது. ஆனா எண்ணங்கள் அற்ற நிலையில சுத்த வெளியோட இணையும் போதுதான் அது தவமாக இருக்கும். அதுதான் தவம்ங்கிறது இங்க வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் வள்ளுவர் சொல்றாரு, அடக்கம் ஆருருள் உய்க்கும் அடங்காமை ஆறு, அடக்கம் அமருள் உய்க்கும் அடங்காமை ஆரருள் உய்த்து விடுங்கிறது. அதுக்கு பொருள் என்னன்னா, அடக்கம் ஒருவனை உயர்த்தி தெய்வத்தோடு சேர்க்கும். அடங்காமருள் இருந்தால் இருள் போன்ற தீய எண்ணங்கள், தீய வாழ்க்கையே கிடைக்கும் சொன்னாங்க. அதே போல கூற்றம் குதித்தாலும் கைகூடும், நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவருக்குங்கிறாங்க. இதோட அர்த்தம் என்னன்னா, தவத்தால் வரும் வலிமை பெற்றால் யமனையும் வெல்ல முடியும்னு அர்த்தம். அதே மாதிரி எண்ணங்களோடும் எண்ணங்களாகவும் பயணிப்பது தான் மனிதனோட இயல்பு. எண்ணங்களை குறைக்க வேண்டுமானால் செயல்களை குறைக்க வேணும்னு சொல்றாங்க. அப்ப செயல்களை குறைக்க வேணும்னா தேவைகளை குறைக்கணும்னு சொல்றாங்க. தேவைகளை எப்படி குறைக்கிறது? தேவைகள் இல்லாவிட்டால், தேவை இல்லாததை விட்டு விட்டாலே தேவையானது நம்மை தேடி வரும்னு மகரிஷி சொல்றாங்க. எண்ணங்களற்ற நிலையை அடையும் போது முழுமை என்பது பொருள் உணர முடியும்னு சொல்றாங்க. எண்ணங்களற்ற முயற்சியில் ஈடுபடும் போது சமாதானம் என்ற விதை மனதுக்குள் தூவ வேண்டும்னு சொல்றாங்க. இப்ப நம்மகிட்ட இருக்கிறதா வேக புத்தின்னு மகரிஷி சொல்றாங்க. எப்படின்னா, ஒரு குழந்தை விளையாடுது, அதுக்கு பொம்மை தேவை. அந்த பொம்மை தான் அந்த குழந்தைக்கு உலகமே. அப்படிதான் நம்ம வாழ்ந்திருப்போம். அதே இது கொஞ்சம் பெரிய ஆனோன்னா சைக்கிள் நமக்கு கிடைக்கும். அந்த சைக்கிள் தான் நமக்கு உலகம். அதுக்கப்புறம் ஸ்கூட்டி, அதுக்கடுத்து புல்லட்டு, இப்படியும் நம்மளோட வாழ்க்கை போய்கிட்டே இருக்கும். அதெல்லாம் வேக புத்தியால வந்ததுங்கிறாங்க. இதெல்லாம் கடைசியில நம்ம தொழிலதிபராகலாம், அரசியல்வாதியாகலாம், அதிகாரம் கிடைக்கலாம். இந்த அதிகாரம் எல்லாம் என்னன்னா வேக புத்தியில கிடைச்சதுங்கிற எப்ப தெரியும்னா, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை அடையும்ல, அப்பதான் விவேக புத்திங்கிறது நமக்கு வருமா. அப்பதான் இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இது ஒரு மாயை, இதுல எல்லாம் நம்ம ஈடுபடக்கூடாதுங்கிற எண்ணம் வரும். அதுக்கு பேர் விவேக புத்தி. நாயகன் விநாயகன் அதுங்கிற மாதிரி வேகம் விவேகம் அப்படிங்கிறாரு மகரிஷி. இதைத்தான் வள்ளுவர் வந்து யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இல்லைன்னு சொல்றாரு. எந்தெந்த பொருள்கள் மீது விருப்பம் இல்லாதவனாக விளங்குகிறானோ அவன் அந்தந்த பொருள்களினால் துன்பப்பட மாட்டான்னு அது சொல்றது. இப்ப அதிகாரம்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அரசியல்வாதி அதிகாரம் பண்ணுவான், தொழிலதிபர் அதிகாரம் பண்ணுவான். அதே இது நம்மெல்லாம் ஒரு சாதாரண மக்கள், நம்ம வீட்டில் அதிகாரம் பண்ணுவோம். வீட்டில் எப்படி அதிகாரம் பண்ணுவோம்? நான் தான் குடும்ப தலைவர், நான் தான் குடும்ப தலைவன்னு அதிகாரம் பண்ணுவோம். இந்த அதிகாரம் எப்படி வருதுன்னா, எங்க ஊர்ல நான் சின்ன வயசா இருக்கும்போது ஒரு ஆள் இருந்தார். ரொம்ப சின்ன வயசுனா நிறைய கம்புகள்லாம் சொருகி வச்சிருப்பார். நான் கேட்டா, எதுக்கு எவ்வளோ கம்பு சொருகி? அந்த உங்க ஆயாவை அடிக்க தாண்டா அப்படின்பார். நான் நினைக்கிறது, இது என்ன ஆயாவை அடிக்க? ஆயா கிட்ட போய் கேட்டா இவ்வளோ கம்பு சொருகி வச்சிருக்கா, அவர் அடிக்காம என்னை யாரை அடிக்கிறதுன்னு அது பெருமையா சொன்னுச்சு. இதெல்லாம் நான் இந்த சின்ன வயசுல நினைக்கும் இருக்கும்போது நான் நினைக்கிறது, நம்ம வந்து பெரிய ஆள் ஆனோன்னு கம்பு எல்லாம் நிறைய வச்சுக்கிறோன்னு. இப்ப என் மனைவி கொஞ்சம் பேசாம இருந்துச்சுன்னா என் மகன் போன் அடிச்சிருக்கிறேன், என்ன அம்மாவோட சண்டை ஓட்டியலா அப்படின்னு. ஏன்னா இந்த உலகம் எவ்வளவு மாறி இருக்குன்னா இந்த அதிகாரமெல்லாம் இப்பெல்லாம் முடியாது. ஏன்னா வேதாத்திரி மகரிஷி அதை வச்சு தான் சொன்னாரு, அதிகாரம் தொழில் இது எல்லாம் வந்து ஒரு செயற்கையான வாழ்க்கை. இயற்கையான வாழ்க்கைங்கிறதே நம்ம இறைவனை தேடுவது தான்ங்கிறது வேதாத்திரி மகரிஷி சொல்றாங்க. பொருளிலோ உறவிலோ அதிகாரத்தில் மகிழ்ச்சி கிடைக்காது. பொருளிலோ உறவிலோ அதிகாரத்திலோ மகிழ்ச்சி கிடைக்காது. அப்படி கிடைத்தாலும் அது தற்காலிக மகிழ்ச்சியாக தான் இருக்கு. நிறைவான நீடித்த மகிழ்ச்சி அமைதி கிடைக்க வேணும்னா அது எண்ணங்களற்ற நிலையில தான் கிடைக்கும்னு சொல்றாங்க. நல்ல விஷயங்கள் செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும், தீய விஷயங்கள் செய்தால் தீமை கிடைக்கும். அந்த தீய விஷயங்களோட கூட்டு, தீய எண்ணங்களோட கூட்டு தொகுப்பு தான் இந்த கெட்ட வைரஸ் வர்றதுக்கெல்லாம் காரணமா இருக்கிறதா சொல்றாங்க. அதைத்தான் உதாரணமா ஒரு வள்ளுவரே சொல்லுவார், நல்லார் ஒருவர் உளரே அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. இப்ப எல்லாருக்கும் பெய்கிற மழை நல்லார் இருக்கும்போது அப்ப கெட்டார் இருந்தா அந்த தீமை எல்லா கெட்டவங்களுக்கும் தானே வரும். நல்ல எண்ணங்கள் பரவ விடுவதால் நமக்கு நன்மைகள் கிடைக்கும், நம் குடும்பத்துக்கும் கிடைக்கும், நம்ம உற்றாருக்கும் கிடைக்கும், நம்ம உறவினருக்கும் கிடைக்கும், ஊராருக்கும் கிடைக்கும்னு சொல்றாங்க. ஏன் துன்பம் வருதுன்னு கேட்டா நமக்கு 1000 வழி இருக்கு சொல்றதுக்கு. யாருக்கு துன்பம்னு கேட்டா அதை சொல்றதுக்கு யாராலையும் முடியாது. ஏன்னா துன்பம்ங்கிறது வந்து நமக்கு வர்றதில்லை. காரணம் என்னன்னா, துன்பங்கிறது வந்து நான் யாருங்கிற பயிற்சி எடுத்தவங்களுக்கு துன்பங்கிறது நமக்கு இல்லைங்கிறது கட்டாயம் தெரியும்னு மகரிஷி சொல்றாங்க. இயற்கை துன்பம், உடல் அளவுல வர்ற இயற்கை துன்பம் வந்து அது வந்து எல்லாருக்கும் உள்ளது, அது நார்மல்னு மகரிஷி சொல்றாங்க. எந்த மதத்தினரும் வேதாத்திய கருத்தை மறுதளிக்க முடியாது. காரணம் என்றால் கடவுள் யார் என்பது அவர் மட்டுமே சரியாகவும் உறுதியாகவும் சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. 80, 85ல எல்லாம் வேதாத்திரி மகரிஷிக்கு வந்து நிறைய ஆசிரியர் அருள்நிதியெல்லாம் தேவைப்பட்டிருக்காங்க. அப்பெல்லாம் அவர் சொல்லுவாராம், ஸ்மோக்கிங் பண்ற பழக்கம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கூட்டிட்டு வாங்க, அவருக்கு நம்ம அருள்நிதி பயிற்சியும் ஆசிரியர் பயிற்சியும் கொடுத்துருவோம். இந்த ஸ்மோக்கிங்கிறது வந்து அவரோட ஹேபிட் தானே ஒழிஞ்ச கேரக்டர் இல்லை. இங்க வந்துட்டாருன்னா கட்டாயம் அதை விட்டுருவார் அப்படின்னு சொன்னாராம். வள்ளலார் வந்து வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினார்னு சொல்லும்போது நம்மளாம் என்ன நினைப்போம், பயிர்கள் இப்படி வாடுது அப்படின்னு வாடி அப்ப ரொம்ப வாடி இருக்காருன்னு. ஆனா மகரிஷி என்ன சொல்றாருன்னா, பயிர்கள் வாடுறதுனால அவர் வாடினது ஒண்ணு, ஆனா அந்த பயிர்கள் வாடுவதால இங்க உள்ள ஏழை சனங்களுக்கெல்லாம் உணவு கிடைக்காது என்று வாடியது தான் அதிகம் அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் வள்ளலார் வந்து இன்னைக்கு அணையா விளக்கா அவங்க இதில் மன்றத்தில் இன்னும் உணவு போட்டுக்கிட்டு இருக்குது, அதுதான் முக்கிய காரணம்னு சொன்னாங்க. இப்போ கடவுள் யார் அப்படின்னு மதங்களை, இந்த கடவுள் யாருங்கிற ஒரு கேள்வி வந்த உடனே மதங்கள்லாம் தோன்றிடுச்சு. ஏன்னா கடவுள் யார், அவர் எங்கே இருக்கிறான்னு யாரும் கேள்வி கேட்டால் மத குருமார்களுக்கு பிடிக்க பிடிக்காது. ஏன்னா அவங்களுக்கு விளக்க தெரியாது. இது எப்படி சொல்றேன்னா, ஒரு வாத்தியார்கிட்ட அவர்கிட்ட தெரியாத கேள்வியை கேட்டோம்னா அவர் என்ன சொல்லுவார்? ஏறுறா பெஞ்சு மேலே அப்படிம்பார். பெஞ்சு மேலே ஏறினது மட்டும் இல்லை, இரு உனக்கு ப்ராக்டிக்கலில் மார்க்கை குறைச்சி விட்டுறேன் அப்படிம்பார். அதே மாதிரி தான் இந்த மதங்கள், இந்த இதுகள்லாம் வந்து மத குருமார்கள்லாம் கடவுள் யாருன்னு சொல்ல தெரியலை. அதனால இதை வந்து நிறைய மதங்கள் இதை வச்சு தான் தோணுன்னு மகரிஷி சொல்றாங்க. இயேசு ரெண்டு கோட்பாடு சொல்லியிருக்காங்க. ஒன்று, தேடாதே பார். தேடாதே பார்னா எங்கேயுமே வெளியில தேடாதே, உன்னில் பார் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். அதே மாதிரி தேடங்கள் கிடைக்கப்படுவீர்கள். எண்ணங்கள் அற்ற நிலையில், எண்ணங்கள் அற்ற நிலையில் நீங்கள் தேடும்போது அங்கே நீங்கள் கிடைக்கப்படுவீர்கள்னு சொல்லுவார். மகரிஷி என்ன சொல்றாருன்னா, ஏழ்மையாக வாழ்வது வாழ்க்கை இல்லை, எளிமையாக வாழ்வது தான் வாழ்க்கைன்னு சொல்றாங்க. இப்போ எண்ணங்களோட ஒரு மனுஷன் வாழ்ந்தான்னா புளியங்காய் மாதிரி வாழ்றோம்னு அர்த்தம். எண்ணங்கள் அற்று வாழ்ந்தா புளியம் பழம் போல. எப்படி எண்ணங்கள்ங்கிறது ஓடுன்னு வச்சுக்கிட்டோம்னா பழம் தனியாக ஓடு தனியாயிரும் புளியம் மரத்துல. அதனால புளியம் பழம் போல வாழணும்னு சொல்றாங்க. தனிமையில் உள்ளது போல் நீ என்று மீண்டும் உன் கையில் வந்து சேருகிறாயே அன்றே அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும்னு மகரிஷி சொல்றாங்க. நீ என்று மீண்டும் உன் கையில் வந்து சேருகிறாயோ அன்றே அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். நாம் நம்முடைய பிறப்பிற்கும் இறப்பிற்கோட ரகசியத்தையும் அவசியத்தையும் அறிய நினைத்தாலே நாம் எத்தனை பேர் நாம் நம்முடைய பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையே உள்ள ரகசியத்தையும் அவசியத்தையும் அறிய வேணும்னு நினைச்சா ஏன் வேணும், ஏன் தேவை வேதாத்திரியம் என்ற உண்மை நமக்கு விளங்கிடும் சொல்றாங்க. அதே போல இதெல்லாம் நான் முதல்ல சொன்னது, என்னோட அறிவு வந்து ஜீரோ மாதிரி வந்து தான் இங்கே வந்தேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு வேதாத்திரியம்ங்கிற ஒரு ஒன்று கிடைச்சதுனால 0 10 ஆகி 100 ஆகி 1000 ஆகி 10,000 ஆகி போய்கிட்டே இருக்குங்கிறத உங்கள்கிட்ட சொல்லி, இனிமையான வாழ்க்கைக்கு வேதாத்திரியமே அவசியம்னு சொல்லி, நிறைமனமும் வேதாத்திரியமும் அதிகம் தேவைன்னு சொல்லி வேதாத்தியரோட ஒரு கவிதை இருக்கு. பிறந்தார்கள் அனைவரும் பின் இறந்தார் இறப்பார், பிறந்தார்கள் அனைவருமே பின் இறந்தார் இறப்பார், பேருலகில் பிளவில்லா கருத்து இது எல்லோருக்கும், பேருலகில் பிளவில்லா கருத்து இது எல்லோருக்கும், மறந்தவர்கள் மயக்கத்தால் மண், பால், பொன் பெருவிருப்பில் மாறி மாறி சிக்கி மற்றவர்க்கு கேடாற்றி அறம் வழுவி செயலாற்றி ஆன்மாவின் சிறப்பிழந்தார். அறிவு நிலை கண்டோரோ அவற்றையெல்லாம் தெளிவாக்கி சிறந்த வாழ்க்கைக்கேற்ற செயல்முறையை போதித்தார். சிந்தனையை உணர்த்தியுள்ளார் சீர்திருத்த உலகினிலே. அடுத்து ஏன் தேவை வேதாத்திரியம்ங்கிறதுல கடவுள் யாரென கண்டவரிடெல்லாம் கேட்டேன். கடவுள் யாரென்று கண்டவரிடெல்லாம் கேட்டேன். பலர் தெரிந்ததை சொன்னார்கள், சிலர் தெரியாததை சொன்னார்கள். பலர் தெரிந்ததை சொன்னார்கள், சிலர் தெரியாததை சொன்னார்கள். எனக்கு வழியில் தேடுவதால் வான வெளியில் தேடுவதா என்று ஒரே குழப்பம். கற்பனையில் தேடி தேடி கனவுகள் தான் வந்தது. கற்பனையில் தேடி தேடி கனவுகள் தான் வந்தது. எண்ணங்களில் தேடும்போது பல வண்ணங்கள் தெரிந்தது. எண்ணங்களில் தேடும்போது பல வண்ணங்களே தெரிந்தது. பலரின் சாபங்களால் கோபமே அதிகம் வந்தது. பலரின் சாபங்களால் கோபமே அதிகம் வந்தது. ஓசைகள் இல்லா பல ஆசைகள் தோன்றின. ஓசைகள் இல்லா பல ஆசைகள் தோன்றின. கற்ற கல்வியில் தேடினால் கவலைதான் மிஞ்சியது. கற்ற கல்வியில் தேடினால் கவலைதான் மிஞ்சியது. மகரிஷி ஒருவரே முதலில் நீ யார், உன்னை தேடு, அதுவும் உன்னில் தேடு, கிடைத்தால் நீ ஞானி, இல்லையேல் வேதாத்திரியம் வேள்வி தொடர் வரும் வாழ்வில் வழியில். வேதாத்திரியம் தொடர் வரும் வாழும் வழியில் உள்ளொளியாய் உண்மை விளங்கிவிடும். நன்றி.